சிங்காரவேலரை சிக்கல் போய் தான் பார்க்கணுன்னு இல்லைங்க, நம்ம சிங்கப்பெருமாள் கோயிலையும் பார்க்கலாம். அப்படி அருள்பாலித்து வரும் சிங்காரவேலர் ஆலயம் எங்கே இருக்குன்னா, சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகாமையில் இருக்குது. இந்த கோயில் இப்போ தாங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கலை நயத்தோடவும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லா தெய்வங்களும் அருள்பாலிக்கிற வண்ணமும், திருமணம், அதாவது மீனாட்சி கல்யாணம், ஸோ ஒவ்வொன்றுத்தையுமே கலைநயத்தோட அழகாக மெருகேற்றி வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் சுமை அதிகமாக இருக்குது, ரொம்ப கடனாக இருக்கே, மனக்குழப்பமாக இருக்குது, நான் வாழ்க்கையில் ரொம்ப சிக்கலாக ஃபீல் பண்ணுறேன், நான் சிக்கலை தீர்க்க ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா, என்னோட நூறு பர்சன்டேஜ் ஒரு பரிகார ஸ்தலம்னா இந்த சிங்காரவேலர் ஆலயம் சொல்வேன். இந்த சிங்காரவேலர் ஆலயத்தில் பத்து வெள்ளிக்கிழமை போய் நீங்கள் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களோட எல்லா சிக்கலும் நீங்கிவிடும். அதான் உண்மையான ஒரு விஷயம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அருள்பாலித்து வரும் அந்த முருக கடவுள், அது நம்ம காட்டக்கூடாது. ஸோ அந்த முருகர் கடவுளோட கண்களில் பார்த்தீங்கன்னாலே உங்களோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும். இதை நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் அது. இந்த ஆலயத்தில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து அப்படியே நம்ம சுவரோட வந்தோம்னா நமக்கு தேவையான அனைத்து ஸ்லோகங்களும், அந்த கந்த சஷ்டி கவசம், குமார கவசம், இப்படி எல்லாமே லைனாக இருக்கும். நீங்கள் அதை படிச்சுட்டு அந்த முருகப்பெருமானை தியானிக்கிற வண்ணம் இந்த கோவில் வந்து அருள்பாலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கோவிலை பற்றிய வாய்ஸாக கேட்குறத விட நேராக வந்து பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பக்தி ஃபீல் வரும். ஸோ இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் சந்தேகம் எதனா இருக்குன்னா கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஓகே, இங்கே நான் கொஞ்சம் குளறிடுச்சு, சாரி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். Thank you. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.